அழகுக்கு பின்னாடி சில நேரம் ஆபத்துகள் ஒளிஞ்சிருக்கும். அப்படித்தான் நம்ம நாட்டின் காஷ்மீர் பகுதியும். இயற்கை அழகின் ஒரு சாம்ராஜ்யம் தான் காஷ்மீர். அழகும் கலாச்சாரமும் இணைந்த ஒரு உன்னதமான இடம். பூமியின் சொர்க்கம் அப்படின்னு முகலாய பேரரசர் ஜஹாங்கீர்னால போற்றப்பட்ட ஒரு அழகான மாநிலம். மலைச்சரிவுகள், பசுமையான பள்ளத்தாக்குகள், பளபளக்கக்கூடிய ஏரிகள், கோவில்கள், முகலாய காலத்தில் உருவாக்கப்பட்ட மனம் கவரக்கூடிய தோட்டங்கள்னு அழகின் உறைவிடம். சுற்றுலா போறவங்களுக்கு ஒரு ரொமான்டிக் இடம். ஆனா அங்கேயே வாழக்கூடியவங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல், நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுகள், குண்டு வெடிப்பு, துப்பாக்கி சூடு, தீவிரவாத ஊடுருவல்கள்னு ஒரு பயம் கலந்த வாழ்க்கை தான். அந்த பயத்தை போக்க நம்முடைய இராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரையே பணயமாக வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினான்கு உலகமே காதலர் தினம் கொண்டாடி கொண்டிருந்த நாள். நம் தேசத்தின் காதலர்களான சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு துணை ராணுவ வீரர்கள் பாரத மாதாவின் மானத்தை பேணி காக்கும் பணிக்காக எழுபத்தி எட்டு பேருந்துகளில் காஷ்மீரில் இருந்து ஸ்ரீநகருக்கு சென்று கொண்டிருந்த போது புல்வாமா மாவட்டத்தை கடக்கும் சமயத்தில் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டார்கள். வெடிகுண்டுகள் நிறைந்த வாகனம் பேருந்து மீது மோதியதில் கிட்டத்தட்ட நாற்பது வீரர்களை நாம் இழந்த கருப்பு தினம் இன்று. இந்த சம்பவம் நம் தேசத்தையே கதிகலங்க செய்தது. இந்த தாக்குதல் நடத்தியது நாங்கள் தான் என்று ஜெய்ஷ் இ முகமது என்ற தீவிரவாத அமைப்பு பெருமையுடன் பொறுப்பேற்றது. இது இந்திய தேசத்தை மேலும் கோபமடையச் செய்தது. நாம் நடத்திய விசாரணையில் இருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோ வெடிமருந்துகள் நிறைந்த வாகனத்தை தற்கொலை படையை சேர்ந்த ஒரு தீவிரவாதி பயன்படுத்தி தாக்கியதை கண்டுபிடித்தோம். கார்கில் போரில் நாம் வெற்றி பெற்றதில் இருந்தே பல தீவிரவாத அமைப்புகள் நம் மீது தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருந்தன. ஆனால் இந்த புல்வாமா தாக்குதல் மிகவும் கொடுமையாகவே இருந்தது. அவர்கள் பயன்படுத்திய வெடிமருந்தின் வீரியத்தில் நம் இராணுவ வண்டியும் அதில் இருந்த வீரர்களும் உரு தெரியாமல் சிதைந்து போயினர். இந்த சம்பவத்திற்கு உறுதுணையாக இருந்த எட்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட பாகிஸ்தானை சேர்ந்த மூன்று பேர் உட்பட ஆறு தீவிரவாதிகள் தனித்தனியே நடந்த என்கவுண்டர்களில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் சாதாரண அம்புகள்தான். எய்தவன் பாகிஸ்தான் நாட்டில் முழு சுதந்திரத்தோடும் ஆனந்தத்தோடும் உலாவிக் கொண்டிருந்தான். எனவே இதுவரை பொறுமையாக இருந்த இந்தியா கொதித்தெழுந்தது. பொருளாதார நெருக்கடிகள் மூலமாக பாகிஸ்தானை நடுங்க வைத்தது நம்முடைய பாரத தேசம். ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பை சிதைக்கும் நோக்கத்தில் நம் இராணுவம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று ஒரு மாபெரும் தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் பந்தர். இது பற்றி வரும் இருபத்தி ஆறாம் தேதி மற்றொரு பதிவில் விரிவாக பார்ப்போம்.
புல்வாமா சம்பவம் உலக நாடுகளின் பார்வையை நம் பக்கம் திருப்பியது. பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக இருப்பதை பல நாடுகள் எதிர்க்க ஆரம்பித்தார்கள். வர்த்தக ரீதியாக பெரும் வீழ்ச்சியை சந்தித்தது பாகிஸ்தான். தவறு செய்தவன் வருந்தித்தானே ஆக வேண்டும். ஆனால் அன்று இறந்த நம் சகோதரர்களான அந்த நாற்பது பேர் என்ன தவறு செய்தார்கள்? நம் தேசத்தை நேசித்ததா தவறு? நாற்பது மகன்களை ஒரே நேரத்தில் பறிகொடுத்த நம் பாரத தாய் எப்படி அழுதாளோ தெரியவில்லையே, எப்படி துடித்தாளோ புரியவில்லையே. அதில் எத்தனை பேர்களின் வீடுகளில் சின்னஞ்சிறு பிஞ்சுகள் இருந்ததோ தெரியவில்லையே. தகப்பனின் முகத்தை கூட பார்க்க முடியாமல் அந்த குழந்தைகள் பட்ட துயரை யார் கலைப்பது? அவர்களின் கண்ணீரை யார் துடைப்பது? இது போன்ற தாக்குதல்களில் வெடிப்பது குண்டுகள் மட்டுமல்ல, பலரது அன்பு மனங்களும் தான். முடிந்தால் அது போன்ற மனங்களுக்கு மருந்தாக இருப்போம். மனித நேயத்தை வளர்ப்போம். புல்வாமா தாக்குதலில் உயிர் விட்ட என் சொந்தங்களுக்கு என்னுடைய வீர வணக்கங்கள்.